வணக்கம். இன்னைக்கு நாம ம், ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவு தொடர்ல இருந்து ஒரு ஆழமான விஷயத்த பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா அந்த நாற்பத்தி ஒன்னாவது ஆடியோ.
ஆமா, நாப்பத்தி ஒன்னாவது. இதுல இருக்கிற சாராம்சத்தை உங்களுக்கு எளிமையா கொண்டு வர்றதுதான் நோக்கம்.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஓஷோ வந்து ரெண்டு அடிப்படையான ஆன்மீக பாதைகளை பத்தி பேசுறாரு. ஒன்னு கடுமையான முயற்சி.
ம் இன்னொன்னு முழுமையான சரணாகதி. ஆனா இத விளக்க அவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஒரு கருத்தை ஒரு உருவகமா பயன்படுத்துறாரு.
அஹ், ஒரு நிமிஷம், ஐன்ஸ்டீனை ஆன்மீகத்துக்கும் ஐன்ஸ்டீனுக்கும் என்ன சம்பந்தம்? இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அதாவது காலம் மற்றும் வெளி, டைம் அண்ட் ஸ்பேஸ் கான்செப்ட்.
சரி.
அது எப்படி இதுல பொருந்துது?
ஐன்ஸ்டீனை பொறுத்தவரை உங்க வேகம் மாறும்போது உங்களுக்கான காலம் சுருங்கும், இல்லைன்னா விரியும். அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா ஆகாசம், அதாவது ஸ்பேஸ், அது நிலையானது.
ஆமா.
ஓஷோ இதே எடுத்துக்கிட்டு ஆன்மீகத்திலயும் இதே தான் உண்மைங்கிறாரு. நீங்க முயற்சி செயல்னு வேகமா போகும்போது காலத்தின் பாதையில இருக்கீங்க.
அப்போ இலக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி தெரியும்.
கரெக்டா சொன்னீங்க. ஆனா நீங்க செயல்கள் இல்லாம சும்மா இருக்கும்போது ஆகாசத்தின் ஒரு பகுதியாகிறீங்க. அங்க அடையறதுக்கு எதுவுமே இல்ல. எல்லாமே இங்கேயே இப்போதே இருக்கு.
வாவ், இது ரொம்ப ஆழமான ஒரு ஒப்பீடு. சரி, இந்த காலத்தின் வழியா உலகத்தை பாக்குறதுனா என்ன? அதுதான் நாம எல்லாரும் வாழ வாழ்க்கை முறைன்னு நினைக்கிறேன். அத கொஞ்சம் விளக்குங்களேன்.
நிச்சயமா. காலத்தின் கண்ணோட்டம்னா வாழ்க்கை ஒரு நேர்கோட்டு பயணம் மாதிரி.
இங்க இருந்து அங்க போகணும்.
ஆமா, இளமையிலிருந்து முதுமைக்கும் அறியாமையிலிருந்து ஞானத்துக்குன்னு ஒரு பயணம். இதுல எப்பவுமே ஒரு இலக்கு இருக்கும். அதை அடைய நாம உழைக்கணும், போராடணும்.
நல்லது கெட்டதுன்னு ரெண்டு இருக்கும்.
மிகச்சரியா. பாவத்தை விட்டு புண்ணியத்தை சேர்க்கணும், இருளை விரட்டி ஒளிய கொண்டு வரணும். நான் வேற நீங்க வேறங்கிற பிரிவினை உணர்வு ரொம்ப ஆழமா இருக்கும்.
புரியுது. இதுதான் நாம படிச்சது பழகினது எல்லாமே. இலக்குகள் இல்லாம வாழ்க்கை எப்படி? ஆனா இதுக்கு மாற்று என்ன? ஒரு பயணமே இல்ல, போக வேண்டிய இடமே இல்லைன்னா அப்புறம் வாழ்க்கைக்கு என்னதான் அர்த்தம்? ஆகாசத்தின் கண்ணோட்டம் இதை எப்படி பாக்குது?
இது ஒரு மிகச் சரியான கேள்வி. ஆகாசத்தின் கண்ணோட்டம் இதுக்கு நேர் எதிரானது. இங்க வந்து பயணம்ங்கிறதே ஒரு மாயை.
மாயையா?
ஆமா, நீங்க எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க ஏற்கனவே இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்க. அடைய வேண்டியது எதுவும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்கு.
அப்போ நல்லது கெட்டது
அப்படின்னு பிரிவினை இல்ல, எல்லாம் ஒண்ணுதான். இது அசைவின்மையின் முழுமையின் பாதை. ஓஷோ சொல்ற மாதிரி மகாவீரரோட பாரம்பரியம் இந்த காலத்தின் பாதையையும் அஷ்டவக்ரரோட உபதேசம் இந்த ஆகாசத்தின் பாதையையும் பிரதிபலிக்குது.
அப்போ இந்த ரெண்டு பார்வைகளும் வெறும் தத்துவங்கள் மட்டும் இல்ல, அதுவே இந்தியாவின் ரெண்டு பெரிய ஆன்மீக மரபுகளா உருவாகியிருக்கு, அப்படிதானே?
கரெக்ட். ஓஷோ இத சிரமண மற்றும் பிராமண மரபுகள்னு ரொம்ப தெளிவா பிரிக்கிறாரு.
ஓ, சிரமண பிராமணா.
ஆமா, இவை வெறும் வார்த்தைகள் இல்ல, இந்திய தத்துவத்தோட இரு பெரும் நீரோட்டங்கள்.
பிராமண மரபு வேதங்களை ஏத்துக்கிட்டது. அதுக்கு ஒரு எதிர்வினையா சுயமுயற்சியால மட்டுமே முக்தி அடைய முடியும்னு உருவானதுதான் சிரமண மரபு.
புத்தரும் மகாவீரரும் இந்த மரபுல வர்றவங்க.
ஆமா, அவங்க தான் இதோட மிக முக்கிய ஆளுமைகள்.
சரி, முதல்ல இந்த சிரமண மரபு, அதாவது முயற்சியின் பாதை பத்தி பாப்போம். அது தர்க்க ரீதியா ரொம்ப வலுவானதா தெரியுதே.
ஆமா, சிரமம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே முயற்சி தான். இது ஒரு வீரனோட பாதை.
வீரனின் பாதையா?
ஆமா, உங்ககிட்ட இருக்கிற தீய குணங்களோட நீங்க போராடணும். கோபம், காமம், பொறாமைன்னு எதிரிகளை அடையாளம் கண்டு அவங்கள வெல்லணும்.
இருளை அகற்றி ஒளியை கொண்டு வரணும்.
ஆமா, இதுல ஒரு தெளிவான செயல் திட்டம் இருக்கு. தன்னை வென்றவன் ஜைனன் ஆகிறான். ஜைனன்னா ஜெயித்தவன் அர்த்தம். இதுல போராட்டம் இருக்கு, ஒழுக்கம் இருக்கு, ஒரு இலக்கை நோக்கிய பயணம் இருக்கு.
சுய முன்னேற்றம், நம்மள நாமே செதுக்கிக்கிறதுன்னு சொல்றோம்ல, அது மாதிரி இருக்கு. இதுல என்ன தப்பு இருக்க முடியும்? இதுக்கு எதிரான பிராமண மரபு என்ன சொல்லுது?
அதுதான் விஷயமே. பிராமண மரபு இது ஒரு போராட்டமாவே பார்க்கல.
பாக்கலையா?
இல்ல, இது சரணாகதியோட பாதை. இது அஷ்டவக்ரரோட அத்வைத்த பாதை. இதோட மைய கருத்து என்னன்னா, நீ ஏற்கனவே பிரம்மமாக இருக்கிறாய்.
ஓ, அப்போ புதுசா எதுவும் அடைய வேண்டாம்.
ஆமா, நீங்க ஏற்கனவே ஞானஸ்வரூபம் தான். அதை உணர்ந்தா மட்டும் போதும். இங்க தர்க்கத்தை விட நம்பிக்கை, அதாவது சிரத்தை தான் முக்கியம்.
போராட தேவையில்ல.
தேவையில்ல, முழுசா சரணடைஞ்சா போதும். இங்க ஜெயிக்கிறதுக்கு ஒன்னும் இல்ல, ஏன்னா எதிரியே இல்ல, எல்லாம் அந்த ஒண்ணுதான். இது ஒரு காதலனோட பாதை.
வீரனுக்கும் காதலனுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ஆமா.
ஒன்னு போராடச் சொல்லுது, இன்னொன்னு சரணடைய சொல்லுது. ரொம்ப குழப்பமா இருக்கு. ஒரு சாதாரண மனுஷன் எதை தேர்ந்தெடுக்கிறது? இதுல எது சரியான பாதை?
ஓஷோவோட பதில் ரொம்ப அழகா இருக்கும். அவர் சொல்றாரு, ரெண்டு பாதைகளுமே சரியானவைதான்.
அப்படியா?
ஆமா, அது ஒரே ஸ்டேஷனுக்கு போற ரெண்டு தண்டவாளங்கள் மாதிரி. ரெண்டு வழிகளையும் மக்கள் ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க.
ம்.
ஒரு பாதை தர்க்கத்தை நம்புறவங்களுக்கும் போராடுற குணம் கொண்டவங்களுக்கும் பொருந்தலாம். இன்னொரு பாதை தர்க்கத்தை கடந்து நம்பிக்கையோட தன்னை அர்ப்பணிக்க தயாரா இருக்கிறவங்களுக்கும் பொருந்தலாம்.
உங்க இயல்புக்கு எது ஒத்து போகுதோ அதுதான் உங்களுக்கான பாதை.
ஆமா, நீங்க வீரனா இல்ல காதலனாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
சரி, இந்த சரணாகதி பாதைங்கிறது தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றீங்க. ஆனா ஜனகர் ஒரு ராஜா, ஒரு பெரிய அறிவாளி. இலக்கு அடையிற அந்த கடைசி நேரத்துல அவர்கிட்ட போய் அஷ்டவக்ரர் ஸ்ரத்தை கொள், இதுல மோகம் கொள்ளாதேன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. ஏன் அந்த நேரத்துல?
இதுதான் அந்த பயணத்தோட உச்சக்கட்டமான ஒரு மிக முக்கியமான தருணம்.
ம்.
ஓஷோ இத ஒரு கைதி பல வருஷம் கழிச்சு ஜெயில இருந்து வெளியே வர்ற தருணத்தோட ஒப்பிடுறாரு. ஒருத்தர் தன்னோட பழைய அடையாளங்கள், பல ஜென்மங்களா பழகி போன பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு முற்றிலும் புதிய நிலைக்குள்ள நுழையிறப்போ.
அந்த கடந்த காலத்தோட பிடி, அந்த மோகம் ரொம்ப வலுவா பின்னுக்கு இழுக்கும் இல்லையா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பழைய சிறையே சில சமயம் பாதுகாப்பானது மாதிரி தோணும். அந்த பிடிய அறுக்கிறதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் தேவை.
அந்த பழைய சிறையோட பிடிய அறுக்கத்தான் இந்த சிரத்தை அவசியமாகுதா?
ஆனா நாம நம்பிக்கை, விசுவாசம், சிரத்தை எல்லாத்தையும் ஒரே அர்த்தத்துல தானே பயன்படுத்துறோம். இதுல ஓஷோ என்ன வேறுபாடு சொல்றாரு?
ஆ, மிக முக்கியமான வேறுபாடு இருக்கு. இதை நம்ம எல்லோரும் புரிஞ்சுக்கணும். ஓஷோ விசுவாசம், அதாவது பிலீஃப், மற்றும் சிரத்தை, அதாவது ஸ்ரத்தா, ரெண்டையும் பிரிக்கிறாரு.
ம்.
விசுவாசங்கிறது தெரிஞ்ச விஷயங்கள் மேல வைக்கிறது.
ஒரு புத்தகம், ஒரு மதம், ஒரு கொள்கை.
ஆமா, இது கடந்த காலத்தை சார்ந்தது. ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒன்ன நாம் நம்புறோம். ஆனா சிரத்தைங்கிறது முற்றிலும் தெரியாத ஒண்ணு மேல வைக்கிற நம்பிக்கை.
தெரியாதது மேலையா?
ஆமா, எதிர்காலத்தின் மீது, இருப்பின் மீது, அந்த பிரபஞ்சத்தின் மீது வைக்கிற ஒரு துணிச்சலான பாய்ச்சல். பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டுறதுக்கான வரைபடம் கூட இல்லாம ஒரு காலி மனையில நிக்கிற மாதிரி.
அந்த துணிச்சல் தான் சிரத்தை.
ஆமா, அதனாலதான் அஷ்டவக்ரர் பழையதில் மோகம் கொள்ளாதே, புதியதை நோக்கி சிரத்தையுடன் ஒரு அடி எடுத்துவைன்னு சொல்றாரு.
அடுத்து அஷ்டவக்ரர் ஒரு பிரகடனமே செய்யறாரு. நீயே ஞான வடிவானவன், நீயே பகவான், நீ இயற்கைக்கு அப்பாற்பட்டவன்னு ஜனகர்கிட்ட சொல்றாரு. வாழ்நாள் முழுக்க தன்னை ஒரு பாவின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட நீதான் கடவுள்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? இது தலையே சுத்திடும்.
உண்மைதான். அதனாலதான் ஓஷோ இதுக்கு ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான உதாரணங்களை தர்றாரு. முதல் உதாரணம் பானையும் ஆகாசமும்.
பானையும் ஆகாசமுமா?
ஆமா, ஒரு மண்பானையை நீங்க சந்தையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வரீங்க. பானை பயணிக்குது. ஆனா பானைக்குள்ள இருக்கிற ஆகாசம், அந்த வெறுமை, அது சந்தையிலிருந்து வீட்டுக்கு வருதா?
இல்ல, அது எப்பவும் இங்கேதான் இருக்கு.
கரெக்ட். அது மாதிரி நம்ம உடல் ஒரு பானை. அது பிறக்குது, வளருது, பயணிக்குது, இறக்குது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாங்கிற ஆகாசம் அசைவற்றது, பாதிக்கப்படாதது.
ஓ, அப்ப நான் டென்ஷனா இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலா என் உடம்புங்கிற பானை டென்ஷனா இருக்கு, ஆனா உள்ள இருக்கிற நான் அமைதியா தான் இருக்கேன்னு சொல்லணுமா?
<laughs> மிகச்சரியா சொன்னீங்க. அந்த புரிதல் தான் முதப்படி.
சரி.
அடுத்து பகவான்கிற வார்த்தைக்கும் ஓஷோ ஒரு புது விளக்கத்தை கொடுக்கறாரு. பொதுவா பகவான்னா உலகத்தை படைச்சவர்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா ஓஷோ அதோட உண்மையான வேர்ச்சொல்ல விளக்கி பாக்யவான், அதாவது முடிவற்ற சாத்தியங்களை கொண்டவன்னு சொல்றாரு.
பாக்கியவான்.
ஆமா, நீங்க ஒரு கல் இல்ல, ஒரு விதை. ஒரு கல்லுக்கு எதிர்காலம் இல்ல, அது கல்லாவே தான் இருக்கும். ஆனா ஒரு விதைக்குள்ள இருந்து ஒரு பெரிய மரம் உருவாகிற சாத்தியம் இருக்கு. அது மாதிரி உங்களுக்குள்ள முடிவற்ற சாத்தியங்கள் இருக்கு. அந்த சாத்தியம்தான் உங்க பகவத்தன்மை.
இது ரொம்ப அழகான கருத்து. நாம வெறும் கற்கள் இல்ல, விதைகள்ங்கிறதே ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. ஆனா இந்த யோசனைகள் எல்லாம் மனசுக்கு புரியுது. இத அனுபவமா மாத்துறதுக்கு ஓஷோ சொல்ற நடைமுறை வழி என்ன?
அதுதான் சாட்சி பாவம், விட்னஸிங். இதுதான் ஓஷோ சொல்ற மிக முக்கியமான தியான முறை.
சாட்சி பாவம்.
ஆமா, நல்லது கெட்டதுன்னு எதையும் தேர்ந்தெடுக்காதீங்க, எதையும் அடக்காதீங்க. கோபம் வந்தா அதை ஒரு நாடகத்தை பார்க்கற மாதிரி ஒரு சாட்சியா இருந்து கவனிங்க.
அன்பு வந்தா அதையும் கவனிக்கணுமா?
ஆமா, உங்களுடைய எண்ணங்கள், உணர்ச்சிகள், உடல் செயல்கள் எல்லாத்தையும் ஒரு விலகலோட ஒரு மூன்றாவது நபரா இருந்து பாருங்க.
ஒரு நிமிஷம், இந்த சாட்சி பாவம் கேட்க நல்லாதான் இருக்கு.
ஆனா கோபம் உச்சத்துல இருக்கும்போது நான் ஒரு சாட்சின்னு நினைக்கிறது எப்படி சாத்தியம்? அந்த நேரத்துல உணர்ச்சிகள் நம்மை கட்டுப்பாட்டுல வச்சிருக்குமே. இது நடைமுறையில சாத்தியமா?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான சந்தேகம். ஓஷோ சொல்றாரு, இது முதல் நாள்லே வராது, இது ஒரு பயிற்சி.
பயிற்சி.
ஆமா, நீங்க கோபத்தை அடக்க முயற்சி செய்யல. அடக்கினா அது உள்ளேயே தங்கி இன்னும் வலுவாகும். நீங்க கோபத்தை வெளிப்படுத்தவும் இல்ல.
அது மத்தவங்கள காயப்படுத்தும்.
ஆமா, நீங்க மூணாவதா ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறீங்க, கவனித்தல். விளக்கு ஏத்துனதும் இருட்டு தானா விலகுற மாதிரி நீங்க சாட்சிங்கிற விளக்கை ஏத்துனா கோபங்கிற இருள் அங்க இருக்க முடியாது.
முதல்ல கோபம் போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வரும்.
ஆமா, ச்ச நான் கவனிக்காம விட்டுட்டேனேன்னு தோணும். போக போக கோபத்தோட நடுவுல ஞாபகம் வரும். ஒரு நாள் கோபம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்குள்ள சாட்சி விழிச்சுக்கும். அதுதான் அந்த பயிற்சியோட வெற்றி.
ஆஹா. இந்த ஆழமான உரையின் மூலம் சத்தியத்தை அடைய ரெண்டு வழிகள் இருக்குன்னு பாக்குறோம். ஒன்னு, போராடி ஜெயிக்கிற வீரனோட பாதை.
இன்னொன்னு தன்னை முழுமையா அர்ப்பணிக்கிற காதலனோட பாதை.
இதுல எது சரி எது தவறுங்கிற கேள்விக்கே இடமில்ல.
இடமில்ல. உங்க இயல்புக்கு எந்த பாதை சரியாப்படுதோ, உங்க உள்ளுணர்வு எதை நோக்கி ஈர்க்கப்படுதோ அதுவே உங்களுக்கு சரியானது. ஒன்னு மூளையோட வழி, தர்க்கத்தோட வழி. இன்னொன்னு இதயத்தோட வழி, நம்பிக்கையோட வழி.
இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. ஓஷோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. இந்த முயற்சியின் பாதை, அதாவது நல்லது செய் கெட்டதை விடுங்கிறது, தர்க்க ரீதியா நமக்கு எளிதா புரியறதால அது சமூகத்துல ரொம்ப ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
சரணாகதி பாதையை பின்பற்றுறதா சொல்றவங்க கூட தங்களையும் அறியாம முயற்சியோட மனநிலையில தான் செயல்படுறாங்க. நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்த்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க சொந்த வாழ்க்கையில, உங்க வேலையில, உங்க உறவுகள்ல நீங்க காலத்தின் கண்ணோட்டத்துல இருக்கீங்களா?
அதாவது எதையாவது அடையணும், மாத்தணும்னு ஒரு நிரந்தர ஓட்டத்துல இருக்கீங்களா?
இல்ல ஆகாசத்தின் கண்ணோட்டத்துல, அதாவது சரணாகதி மற்றும் இருப்பை அப்படியே ஏத்துக்கிற ஒரு நிலையில இருக்கீங்களா?
ஒருவேளை வாழ்க்கையோட மிகப்பெரிய வெற்றிகளும் ஆழமான அமைதியும் கடுமையா முயற்சி செய்யறதால வர்றதில்லையோ?
மாறா எல்லாத்தையும் அதோட போக்குல விடும்போது தான் எளிதா வந்து சேருதோ? இத சிந்திச்சு பாருங்க.